சோடசக்கலை இது சாதாரண நேரம் அல்ல. இன்றைய செவ்வாய்க்கிழமை காலை எட்டு பதினேழு முதல் பத்து பதினேழு வரை பிரபஞ்சம் திறக்கிறது ஒரு ரகசிய கதவை. அதுதான் சோடசக்கலை நேரம். இந்த நேரத்தில் ஒரு மந்திரம், ஒரு நம்பிக்கை, ஒரு தீபம் போதும், உங்கள் வாழ்க்கை திசை மாறும். ஏன் இந்த இரண்டு மணி நேரம் மட்டும் தெய்வ சக்தி நேரம் என சொல்கிறார்கள் தெரியுமா? இதுதான் வராகி, காளி, பராசக்தி அனைவரும் தங்கள் சக்தியை பூமிக்கு இறக்கும் தெய்வீக தருணம். இந்த சக்தியை உங்கள் உடலில் புகும் நேரம் இது. நீங்கள் எத்தனை தடைகள் எதிர்கொண்டிருக்கிறீர்கள், உங்கள் ஆசைகள் நிறைவேறாமல் தவித்திருக்கிறீர்கள். இன்று காலை எட்டு பதினேழு முதல் பத்து பதினேழு வரை ஒரு தீபம் ஏற்றுங்கள். மனதில் ஒரு ஆசையை சொல்லுங்கள். VarahiAmman உங்கள் வாக்கை கேட்கிறார். கண்ணீரில் சொன்ன விருப்பம் இந்த நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும். இந்த சோடசக்கலை நேரத்தை தவற விடாதீர்கள். வீட்டில் ஒரு தீபம் ஏற்றுங்கள். அம்மன் பெயரை பதினாறு முறை ஜெபியுங்கள். ஜெய் வராகி, ஜெய் வராகி, திகனா திகனா. உங்களுக்கான தெய்வ சக்தி இதே தருணத்தில் எழும்.